ரோஹிணி முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. ஆனா முத்து தான் ரோஹிணியை பத்தின விஷயம் கூடிய சீக்கிரத்திலேயே கண்டுபிடிச்சு ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. முருகனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி முருகன் வித்யா ரெண்டு பேருமேன்ட்டு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட போய் பத்திரிக்கை வச்சுக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. வரும்போது இங்க ரோஹிணி வித்யாவை கண்டுக்காம மகேஸ்வரியோட போயிட்டு இருக்காங்க. அப்ப உடனே வித்யா இருந்துகிட்டு, முருகன் சாரி முருகன், நான் உங்ககிட்ட பணத்தை வாங்கி ரோஹிணி கிட்ட கொடுத்தது தான் நான் பண்ண பெரிய தப்பே அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன வித்யா, உன்னோட ஃப்ரெண்டு தானே, ஆனா உன் ஃப்ரெண்டு கிட்ட இப்ப நீ பணம் கேட்டா பரவாயில்ல, என்னோட கல்யாணத்துக்கும் எனக்கு பணம் பத்தல, அதான் ப்ளீஸ் வாங்கி தரியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாத்தீங்களா, என்கிட்ட பணம் வாங்கினதும் இல்லாம என்னை யாருன்னே தெரியாத மாதிரி அவ என்னை கிராஸ் பண்ணி போறா. இவகிட்ட போய் பணம் கேட்டா அவ்வளவுதான், முதல்ல வாய்க்குள்ள பணத்தை போட்டா அப்படி திருப்பி வருமா வராதான்னு எனக்கு தெரியல, பயமா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க ஃப்ரெண்டு தானே, நீங்க கேட்டா கொடுக்க மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்றாங்க. அவ அவ்வளோ செல்ஃபிஷானவ அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்க போய் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பணத்தை வாங்குற வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு முருகனும் கிளம்பி போயிடுறாங்க. இங்க வித்யா பாத்தீங்கன்னா ரோஹிணியோட பார்லருக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா ரோஹிணி வித்யாவை கண்டுக்கவே மாட்டாங்க. இங்க பாரு ரோஹிணி, என்ன என்ன கண்ணா தெரியல, என்கிட்ட பணம் வாங்கும் போது மட்டும் நல்லா இழிச்சு இழிச்சு பணம் வாங்க தெரிஞ்சிச்சு, இப்ப பணத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்கும் போது உனக்கு மனசே இல்லையா, மரியாதையா என்கிட்ட வாங்கினா பணத்தை கொடு, என்னமோ என்னை கண்டுக்காத மாதிரி போய்கிட்டு இருக்க. அங்க முருகன் கல்யாணத்துக்கு பணம் பத்தலைன்னு என்கிட்ட கேக்குறாரு, அவரே வாய் திறந்து கேக்குற அளவுக்கு நீ பண்ணிட்டல்ல, இங்க பாரு ரோஹிணி, இன்னும் ரெண்டு நாளுக்குள்ள பணம் வந்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னடி என்கிட்ட பணம் இருக்கும் போதுதான் கொடுக்க முடியும், நீ வந்து கேட்கும் போதெல்லாம் என்கிட்ட பணம் இல்லை, சரியா, இப்போதைக்கு என்னால பணம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன வித்யா என்கிட்ட வந்து திடீர்னு பணம் கேட்குற அப்படின்னு சொன்னதும் வித்யா சொல்றாங்க, நான் உன்கிட்ட என்ன சொல்லி பணம் கொடுத்தேன், முருகன் எங்க கல்யாணத்துக்காக அந்த பணத்தை சேர்த்து வச்சிருக்காருன்னு சொல்லி தானே கொடுத்தேன், அப்ப அந்த பணத்தை நீ என்கிட்ட கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா, இப்போதுக்கு எங்களுக்கு கல்யாணம், அப்ப இப்ப எங்களுக்கு பணம் தேவைப்படுமா இல்லையா, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, உன் மனசாட்சி உறுத்தலையா, நீ பணத்தை கொடுக்குறியா இல்ல நான் போய் உங்க வீட்டுல உன்னை பத்தின ரகசியத்தை எல்லாத்தையுமே சொல்லட்டான் அப்படின்னு வித்யா கேக்குறாங்க. உடனே ரோஹிணி இருந்துகிட்டு, என்ன வித்யா என்னை பிளாக்மெயில் பண்ற அளவு வந்துட்டியா அப்படின்னதும், ஆமா ரோஹிணி, உன்கிட்ட இருந்து எனக்கு எப்படி பணத்தை வாங்குறதுன்னு தெரியல, இன்னும் ரெண்டு மணி நேரத்துல என்கிட்ட கொண்டுட்டு வந்து பணத்தை கொடுக்கணும், கொடுக்கலைன்னா உங்க வீட்டுல நானே போய் எல்லாருக்கிட்டையும் உன்னை பத்தின ரகசியத்தெல்லாம் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இப்போதுக்கு என்னால எப்படி போய் பணத்தை மாத்த முடியும் அப்படின்னு சொன்னதும், உன்னை உனக்கு என்னப்பா, நீ நினைச்சனா ஒரு ரெண்டு மணி நேரம் என்ன ஒரு மணி நேரத்துல பணத்தை மாத்திடுவேன், அவ்வளோ திறமையான ஆளு, எவ்வளோ பேர்கிட்ட எவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்க, எனக்கு தெரியாது, எனக்கு தேவை என்னோட பணம் அப்படின்னு சொல்றாங்க. வித்யா பார்த்துக்கலாண்டி, நீ ஒரு நல்லவனை கல்யாணம் பண்ணி நல்ல வாழ்க்கை வாழ போறேன்னு என்னை சீப்பாக இலக்காரமாக நினச்சிக்கிட்டு இருக்கையா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, நான் ஒன்றும் உன்னை அப்படி நினைக்க கிடையாது, நீ பண்ணுற விஷயம் எதுவுமே எனக்கு பிடிச்சிக்கல, நானும் கொஞ்ச நாளாக உன்னை பார்த்துக்கிட்டு தான் வர்றேன், ஒவ்வொரு விஷயத்துலையும் எப்போ பார்த்தாலும் பொய் ஃப்ராடு இதுவே நீ பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா சரி விடு, உனக்கு தேவை என்ன பணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா உங்கள் முருகன் இருந்துட்டு கால் பண்ணி வித்யா கிட்ட கேட்குறாங்க, என்ன உன் ஃப்ரெண்டு பணத்தை கொடுத்துச்சா இல்லையா அப்படின்னு சொன்னதும், அவ பணம் கேட்டால் பணம் இல்லைன்னு சொல்கிறா, நான் இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொன்னதும், அதான் இப்படிப்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கக்கூடாதுங்கிறது, சரி என்ன பண்ணுறது கொடுத்துட்டோம், வாங்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணி இங்கே ரோஹிணி கிட்ட கேட்டா, என்ன நீ கேட்ட உடனே பணத்தை மாற்றி கொடுக்க நான் என்ன ஏடிஎம் மிஷினா, என்னால் எப்போ முடியுமோ அப்போ தான் கொடுக்க முடியும், ரெண்டு மணி நேரம் இல்லை ரெண்டு நாள் டைம் கொடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு வித்யா மறுபடியும் ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ரோஹிணி பணம் கேட்டா லெதாஜிக்கா பதில் சொல்கிற, அதுவும் இல்லாமல் கொடுக்க முடியாதுன்னு வேற திமுறா சொல்கிறேன், உன்னை என்ன பண்ணணும் உன்னை எப்படி ஆக்கணும்னு எனக்கு தெரியும், இப்போ நான் எங்கே இருக்கேன்னு உனக்கு தெரியுதா? ஃபஸ்ட்டு நான் உங்கள் வீட்டில் தான் இருக்கேன், இப்போ நினச்சா கூட உன்னை பற்றின ரகசியத்தை உங்கள் வீட்டில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வித்யா என்னை பிளாக்மெயில் பண்ணுறியா? நீ இப்படிலாம் சொன்னால் நீ சொன்ன பணத்தை கொடுத்துருவேன்னு நம்பிக்கிட்டு இருக்கியா? இங்கே பாரு, நீ என்ன தான் பண்ணாலும் உன்னோட பணத்தை என்னால் கொடுக்க முடியாது, பிளாக்மெயிலா பண்ணுற பிளாக்மெயிலு அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் ஒன்று பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போனது இல்லாமல் ரோஹிணியை பற்றின விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மனோஜ் ஆன்ட்டி ஒரு நிமிஷம் எல்லாரும் வெளியே வாங்க ஆன்ட்டி அப்படிங்கிறாங்க. வெளியே வந்து பார்த்தா வித்யா நின்றுக்கிட்டு இருக்கமோ, என்னம்மா என்னம்மா பிரச்சனை இங்கே வந்து நின்றுட்டு இருக்க, ரோஹிணியா அவ இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. தெரியும் ஆன்ட்டி அவ இல்லைன்னு, அதனால தான் அவ இல்லாத டைம்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா விஷயம்? அவளை பற்றின விஷயந்தான் ஆன்ட்டி, அவ என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டா, இப்படிப்பட்ட போ ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன் ஆன்ட்டி, நானும் அவளுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கேன், ஆனால் அவ கொஞ்சம் கூட எனக்காக ஒரு ஈவு இறக்கமே காட்டாம என்கிட்டயே பணத்தை வாங்கிக்கிட்டு அவ என்னையவே குறை சொல்லிக்கிட்டு இருக்கா ஆன்ட்டி, இப்படிப்பட்ட ஃப்ரெண்டு எனக்கு தேவை கிடையாது, அதுவும் இல்லாமல் அவளை பற்றின ரகசியம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா அவளை நீங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவீங்க அப்படின்ற காரணத்துக்காக இவ்வளவு நாள் அவளை பற்றின ரகசியம் எதையும் சொல்லாதம என்னை பாதுகாத்திருந்தா, ஆனால் இப்போ உன்னால் முடிஞ்சா சொல்லு, யாராலையும் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாதுன்னு அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் ஆன்ட்டி, அதான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதான் உங்ககிட்ட வந்து சொல்லலான்னு வந்திருக்கேன் ஆன்ட்டி, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா விஷயம், அப்படி என்னம்மா ரோஹிணியை பற்றின ரகசியம் சொல்ல போகிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆன்ட்டி, ரோஹிணி நீங்கள் நினைக்கிற மாதிரி மொத கல்யாணம் கிடையாது, அவளுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிருக்கு, அந்த கல்யாணத்தில் அவங்கள அவளை வந்து யாருமே நல்லவும் பார்த்து ரெண்டு கல்யாணம், அதுவும் இல்லாமல் அவளுக்கு பிள்ளையும் இருக்கு ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, என்ன ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க, இவ்வளவு நாள் நீ இதை என்கிட்ட சொன்னது கிடையாதே. சொன்னது இல்லை தான் ஆண்டி, ஏன்னா அவள் என்னை ரொம்ப நல்லா தான் பார்த்துக்கிட்டா. நான் என்னென்ன கேட்டனோ எல்லாத்தையும் பண்ணா. இப்போ அவள் பணம் கேட்கும்போது நான் பணம் கேட்கும்போது அவள் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறா. என்னோட பணத்தை எனக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது? அப்படி அவள் என் பணத்தை கொடுக்காதனால தான் ஆண்டி அவளையே நான் கோத்து விடுறேன் அப்படிங்கிறாங்க. உன்கிட்ட எதுக்குமா அவள் பணம் வாங்கினா? அவள் தொட்ட தொண்ணூறுக்கும் அங்கே கடை வாங்க இங்கே கடை வாங்க வாங்கிக்கிட்டு இருந்தா. இப்போ ஏதோ பெரிய பிரச்சனை வந்தனால நீங்கள் திடீர்னு பணம் கேட்டீங்களாமே, உங்களுக்காக தான் அவள் என்கிட்ட பணத்தை வாங்கினா. தயவு செஞ்சு என் பணத்தை கொடுக்க சொல்லுங்க. இதுக்கு மேலே அவள் என்னால் மன்னிக்க முடியாது. அவள் என்ன நினச்சாலும் நினச்சிக்கிட்டு போகட்டும். எனக்கு தேவை என்னோட எனக்கு என் பணம் வந்தாகணும் ஆண்டி அப்படிங்கிறாங்க. வந்தாகணும்னா அதை போய் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்க வேண்டியதானம்மா. உன்னை பற்றின ரகசியத்தை நான் வீட்டில் சொல்லிடுவேன், என் பணத்தை கொடுன்னு கேட்டோம் அவள் பணத்தை கொடுக்க மாட்டா. அப்படி இருக்கும்போது அவள் எப்படி ஆண்டி எனக்கு பணத்தை கொடுப்பா? தயவு செஞ்சு நீங்கள் தான் எனக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனேட்டு ஃப்ரெண்ட்ஷிப் நீங்கள் ஒத்துமையாக உங்களாலே இருக்க முடியலன்னா என்னால் எப்படிம்மா நீ உங்களுக்கு ஏற்ற பணத்தை கொடுக்க முடியும்? அவகிட்ட எதா இருந்தாலும் நீ போய் கேளுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ரோஹிணிக்கு கால் பண்ணி விஜயா வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. ஏய் ரோஹிணி வீட்டுக்கு வாடி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூப்பிட்டா ரோஹிணி என்னாச்சு ஆண்டி? ஆ எதுவுமே தெரியாத மாதிரி எப்படிடி உன்னால் மட்டும் நடந்துக்க முடியும்? மரியாதையாக வீட்டுக்கு வா அப்படிங்கிறாங்க. உன் ஃப்ரெண்டு வந்து சொன்னதெல்லாம் உண்மையா அப்படிங்கமோ ஆண்டி அவகிட்ட நான் பணம் வாங்கியிருந்தேன், அந்த பணத்தை திருப்பி கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக அவன் பொய் சொல்கிறான் ஆண்டி. பொய் சொல்கிறாளா? ஆமாம் ஆண்டி, அவன் முழுசாக பொய் சொல்கிறான். அவளோட பணம் அவகிட்ட வேணும்ல, இப்போதுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னேன், இது தப்பா ஆண்டி? அதனால என்னை கோத்து விடுறதுக்காக வந்து சொல்லியிருக்கா. நீங்களும் அதை போய் நம்பியிருக்கீங்களே ஆண்டி. இங்கே பாரு ரோஹிணி, நீ எப்படி வேணா பொய் சொல்லலாம், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் பொய் வந்து ஒரு நாள் வெளியே வந்துடும். அதை வித்யா என்கிட்ட ஆதாரத்தோட வந்து காட்டிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க ஆண்டி, அப்படி என்ன ஆதாரத்தை காட்டுனா அப்படின்னு சொல்லவும் ரோஹிணி அவங்க ஹஸ்பண்டு அந்த புள்ள கிரிஷ் மூணு பேரும் இருக்கிற மாதிரி போட்டோவை காட்டுறாங்க. அதுக்கு உடனே ரோஹிணி இருந்துகிட்டு ஆண்டி இது இப்பெல்லாம் போட்டோவில் கொடுத்து கூட எடிட் பண்ணலாம், அப்படி இருக்கும்போது இவ்வளோ நாள் அவன் என்னோட பையனா இருந்திருந்தா எந்த ஒரு தாயா இருந்தாலும் அவன் அசிங்கப்பட்டு நிற்கும் போது போய் அவனை பார்த்துருக்க மாட்டாங்களா? இல்லை இப்போ கூட அவனை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறேன் நாங்களே, அப்போ கூட நான் போயிருக்க மாட்டேனா? என்ன ஆண்டி நீங்க சொல்றீங்க அப்படின்னதும் அங்கதான் உன்னோட தத்ரூபமே இருக்கு, நீ அப்படி நடந்திருக்க. எங்க நம்ம பாசத்தை வெளிக்காட்டுனா நம்மளை அம்மான்னு சொல்லிடுவாங்களோன்னு நீயும் பாசத்தை வெளிக்காட்டாமையே நடந்திருக்க. இங்க பாரு ரோஹிணி, உன்னை பத்தின ரகசியம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு ரோஹிணி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க விஜயா. அதுக்கப்புறமா ரோஹிணி இருந்துகிட்டு ஆன்ட்டி அவ சொல்றா அப்படிங்கிறதுக்காக என்ன இன்னைக்கு நீங்க கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலாம், என்னைய நீங்க அடிக்கவும் செய்யலாம், ஆனா நாளைக்கு இது பொய்ன்னு தெரிஞ்சிச்சுன்னா மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுக்குவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இல்ல இது உண்மைதான் அப்படின்னு சொல்லவும் விஜயாவும் கரெக்டாக கிருஷையும் போய் ஒரு நாள் கூட்டிகிட்டு வந்து கையும் களவுமா உன்னை பிடிக்கிறேன் பாரு அப்படின்னு விஜயாவே களத்தில் இறங்குறாங்க. யாரை நம்பியும் பிரயோஜனம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. தன் கையே தனக்கு உதவின்னு எதுக்கு பழமொழியை சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நாள் எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்த சொன்னாலுமேன்ட்டு இப்போ ரோ விஜயாவுக்கே ரோஹிணி நல்லவளா கெட்டவளா, அவ எத்தனை பொய்யை மறைக்கிறா, இவ்வளவுத்தையும் மறைச்சு அவ எதுக்காக மறைக்கிறா, இந்த குடும்பத்துக்கு எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தான் தே தேட ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம புள்ள மனோஜுக்கு நல்ல வாழ்க்கை வேணும். அவள் நல்லவளாக இருந்தால் நம்ம பிள்ளையோட வாழட்டும், இல்லை அப்படின்னா அவள் அப்படியே போயிடட்டும் அப்படிங்கிற மாதிரி இங்கே விஜயா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்வதியையும் தன்னோட கூட்டிக்கிட்டு இங்கே கிருஷை தேடி அலையிறாங்க. இந்த விஷயம் வந்து விஜயா ரோஹிணிக்கு தெரிய வருது. அதனால தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணி, இங்கே பாருமா, எங்கள் ஆன்ட்டின்னு உன்னை தேடி வர்றாங்க, அதனால நீயும் கிருஷும் அந்த வீட்டில் இருக்காதீங்க, கிளம்பி போயிடுங்க, பழைய ஊருக்கே போயிடுங்கம்மா அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி சொல்கிற? ஆமாம்மா, எனக்கும் வித்யாவுக்கும் கொஞ்சம் சின்ன பண பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த பண பண பிரச்சனையால் அவள் வந்து எல்லா மொத்த உண்மையமும் போட்டு உடச்சிட்டா விஜயா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்போ இப்போ ஏன் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, டைம் இல்லை, நான் கிளம்பி போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்கம்மா, பார்த்தீங்களா கூட இருக்கவங்களே என்னை எப்படிலாம் கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு, அதனால தான்மா உங்களையும் கொஞ்சம் அமைதியாக இருக்க சொன்னேன். ஆனால் நீங்கள் அவங்க தான் என்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலே என்னை பாடாப்படுத்துகிறீங்க. யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு நீங்கள் என்னை கஷ்டப்படுத்துனீங்கல்லம்மா அப்படிங்கிறாங்க. நான் என்னடி உன்னை கஷ்டப்படுத்தினேன், உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாதுன்னு சொன்னேன், இது என்னடி தப்பா அப்படிங்கமோ. எனக்கு தெரியும் என்னோடய வாழ்க்கையை எப்படி பார்த்துக்கணும், என்னோடய வாழ்க்கையை யாருக்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு. அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாமல் என் வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிங்க, அதனால தான் இப்போ பெரிய பிரச்சனையே. கிறிஷு கிறிஷுன்னு அவனை கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேங்க, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அவனால தாம்மா பிரச்சனையேன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லாதம்மா, அவன் நீ பெத்த புள்ளடி, நான் பெத்த பிள்ளையா இருந்தாலும் அவன் எனக்கே வந்து கஷ்டத்தை கொடுத்தா அது என் பிள்ளையே கிடையாது. சரி நீ கிளம்பி போ அப்படின்னு ரோஹிணி சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அங்கே மனோஜ் இருந்துக்கிட்டு, ரோஹிணி வீட்டில் இருக்க ஆள் ஆளுக்கு என்னென்னமோ சொல்கிறாங்க, ஆனால் எல்லாமே உண்மையானு எனக்கு தெரியாது, அதே சமயத்தில் எல்லாவும் பொய்யுன்னு சொல்ல முடியாது. இவ்வளவு நாள் உன் கூட இருந்த வித்யா எதுக்காக இப்படி ஒரு வார்த்தை சொல்லணும்? அப்போ நீ என்கிட்ட ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ், என்னை பார்த்து சந்தேகப்படுறியா? நான் அப்படி இருப்பனா? உண்மையாக உன்னை உனக்கு தெரியாமல் நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்படியே சொல்லி சொல்லி தான் என்னை மூளைகட்ட முட்டாப்பையன் மாதிரி வச்சுருக்க ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கோவிச்சுக்கிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க.